அங்கே என்னம்மா ஆச்சு?
நாங்கள் பதிமூணு பதினாலு நாளாக போராட்டம் பண்ணிருக்கிறோம் அந்த இடத்துல.
சரிங்கம்மா.
ஒன்னாந்தேதியிலேருந்து பண்றோம்.
சரி.
இன்னைக்கு இந்த சுதந்திர தின விழா இருக்குன்ட்டு அங்கே கொடியேற்ற வந்து அரசியல்வாதிங்க வருவாங்களாம். அது நாங்கள் எதுக்கு தான் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன இந்த மாதிரி உடனே ரிமூவ் பண்ணி ஆகணும்னுட்டு மத்தியானம் சொன்னாங்க.
ஓகே.
அவ்வளோ சீக்கிரம் நைட்டு பன்னெண்டு மணி கூட பார்க்காத ஆம்பளை போலீஸ் பொம்பளைங்க வலிக்கிறாங்க, ஆம்பளைங்க வந்து வயிற்றுல கீழ்றானுங்க, குத்துறானுங்க, அடிக்கிறானுங்க. ஆம்பளை போலீஸ் தான் போய் உள்ளவங்க வேலையை பாக்குறானுங்க.
சரி.
இப்ப வந்து என்னன்னு சொன்னா ஒருத்தருக்கு கையில நரம்பு கட்டாயிருக்கு, ஒருத்தருக்கு இடுப்பு எலும்பு ஒடிஞ்சிருக்கு, ஒருத்தருக்கு கால் எலும்பு உடைஞ்சிருக்கு.
இப்போ
எல்லாமே ஜிஹெச்ல வந்து எமர்ஜென்சி வார்டுல இருக்காங்க.
உங்களுக்கு கையில் அந்த கீறல்லாம்
எனக்கு கை வந்து இந்த கீரல் கீரலா புடிச்சு கிள்ளி
தள்ளும் போது
தள்ளும் போது அப்படியே புடிச்சு வலிக்கிறாங்க. ஆனா ஜென்ஸ் தான் வலிக்கிறாங்க, லேடிஸ் வலிக்கல.
ஓகே. சரி, ஓகே ஓகே.